அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கலித்தொகையில பாலைக்கலியில 13வது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, தலைவன் பொருளீட்ட செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தலைவி வந்து அவங்கள தடுக்கிறாங்க. உனக்கு உண்மையிலேயே என் மேல அன்பு இருந்தனா நீ இப்படி என்னை விட்டுட்டு போவியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நீ என் மேலே வச்ச அன்பெல்லாம் பொய் தானே, பொய்னால தானே நீ என்னை விட்டுட்டு இப்படி போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி தலைவனை போக விடாமல் தடை செய்தது அப்படிங்கிற சூழல் தான் இந்த பாடலுடைய சூழலா இருக்கு. வாங்க பாடலை பார்க்கலாம். அணை மருள் இன் துயில் அம்பனை தடமென் தோள். அணை அப்படின்னா தலையணை, மருள்னா ஒத்த, இன்துயில் அம்பனை, பனைனா மூங்கில், தடமென் தோள். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அழகான தலையணை மாதிரி படுத்தா நல்லா தூக்கம் வரும், அப்படிப்பட்ட ஒரு தலையணை மாதிரி இருக்கிறது அவளுடைய தடமென் தோள், மூங்கில் போன்ற தடமென் தோள். துணை மலர் எழில் நீளத்து ஏந்தி எழில் மலர் உன்கண். துணை மலர் எழில் நீளத்து, அவளுடைய கண்கள் பார்த்தோம் அப்படின்னா நீல கலர்ல இருக்கான். ஏன் நீல கலர்னா மை பூசிருப்பாங்க. நிறைய இடத்துல நம்ம கண்களுக்கு நீலம் வந்து பார்க்குறோம். ஒருவேளை நீல கலர்ல தான் ஏதாவது மை பூசிருப்பாங்களா இருக்கும் அந்த காலத்துல. எப்போ பார்த்தாலும் கருப்பு கலர் மைலாம் இப்போ சொல்லணும், நீல கலர் my, நீல கலர் கண்ணு, நீல கலர் கண்ணு இப்படி தான் சொல்றாங்க. குவளை மலரை தான் அதுக்கு உதாரணமாக சொல்றாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த காலத்துல கண்டிப்பா நீலம் கலந்து ஏதாவது ஒரு இதுதான் வந்து பயன்படுத்திருப்பாங்க மைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். துணை மலர் எழில் நீளத்து, ரெண்டு குவளை மலர்களை சேர்த்து வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஏந்து எழில் மலர் உன் கண், உன்னுடைய கண்கள் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. மன மௌவல் முக எண்ண மாவில் வான் நிறை வெண்பல். உன்னுடைய பல் வரிசையெல்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? மணக்கக்கூடிய அந்த பிச்சிப்பு மொட்டு இருக்கு இல்லையா, அதை அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சது மாதிரி உன்னுடைய அந்த வெண்பல் வந்து இருக்கு. மனம் நாறு நறுநுதல், உன்னுடைய நெற்றி எப்படி இருக்குன்னா நல்ல மனம் வீசக்கூடியதா இருக்கு. மாறி வீழ் இருங்கூந்தல், அந்த கார் மேகமே அப்படி சரிஞ்சு விழுந்துற மாதிரி உன்னுடைய கூந்தல் இருக்கு. அலர்மொழி ஆகத்து, பரந்த உன்னுடைய மார்பும், அகன்ற அல்குல், பரந்த அல்குலும், சில நிறை வாழ்வழி செய்யாயோ என பல பல கட்டுரை பண்டையின் பாராட்டி. இப்படி நீ அழகா இருக்க, உன்னுடைய கண் அப்படி இருக்கு, காது அப்படி இருக்கு, மூக்கு அப்படி இருக்கு அப்படிலாம் சொல்லி நல்லா சொன்னியே, அதெல்லாம் பொய் தானே. பல பல கட்டுரை பண்டையின் பாராட்டி இனிய சொல்லி இன்னாங்கு பெயர்ப்பது இனி அறிந்தேன் அது துணியாகுதலே. இப்போ தெரியுது நீ அப்படிலாம் எதுக்காக வந்து சொன்ன அப்படின்னு, அவ்வளோமே பொய் தான் சொல்லியிருக்க. இப்படியெல்லாம் பாராட்டினதெல்லாமே பொய் தான். ஏன்னா நீ என்னை விட்டு போக போற, உனக்கு அன்பு இருந்தால் நீ அப்படி போயிருப்பியா, அப்போ இவ்வளோ நாள் பாராட்டினதெல்லாம் பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு தலைவி சொல்றா.
இங்கேயும் நம்ம பார்க்கணும், எப்பவுமே வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆண்கள் வந்து அதிகமாக பாராட்டினாங்கனாலே அதை நம்பக்கூடாது, சரியா? அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் தலைவி இப்போ இருக்கிறா. தலைவிக்கு தெரியுது தலைவன் பாராட்டினதெல்லாமே டூப் அடிச்சிருக்கான் அப்படின்னு. அவங்க சொல்றாங்க கேளுங்க. பொருள் அல்லால் பொருளும் உண்டோ யாழனின் மருளிக்கொள் மடநோக்கம் மயக்கம் பட்டு அயர்ந்தாயோ. அப்போ நீ என்னையே விட்டுட்டு பொருள் தேட போகணும் அப்படின்னா உனக்கு என்னை விட பொருள் முக்கியமா இருந்திருக்கணும். அப்படி முக்கியமா உனக்கு தோன்றதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை உன் மனசுல இப்படி தோணிருக்குமோ, பொருளால வரக்கூடிய சிறப்பு தான் சிறப்பு, பொருள் இல்லாத வாழ்க்கை என்னடா வாழ்க்கை அப்படின்னு உன் மனசுல தோன்றி அந்த மயக்கத்தினால நீ பொருள் தேட போடுறியான்னு கேக்குறாங்க. பொருளல்லால் பொருளும் உண்டோ என யாழனின் மருளிக்கொள் மடநோக்கம் மயக்கம் பட்டு அயர்ந்தாயோ. எப்படி கேக்குறாங்க பாருங்க. அடுத்து சொல்றாங்க, காதலார் எவன் செய்ய பொருள் இல்லாதார்க்கு என ஏதிலார் கூறும் சொல் பொருளாக மதித்தாயோ. ஒன்லே உன் மனசுக்கு தோணிருக்கணும், பொருள் இல்லாத வாழ்க்கை என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு உன் மனசுல தோணி நீ போயிருக்கணும். இல்லாட்டா வந்து சுத்தி இருக்கிறவங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லியிருக்கணும், இவன் காதல் பண்ணிக்கிட்டே திரியிறானே, இந்த காதலா இவனுக்கு சோறு போட போகுது, வேலைக்கு ஏதாவது போனாதான் அவனுக்கு 4 பேருக்கு சாப்பிட முடியும் அப்படின்னு யாராவது சொல்லதை கேட்டு நீ போறியோ அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க. காதலார் எவன் செய்ப பொருள் இல்லாதாருக்கு என ஏதிலார் கூறும் சொல் பொருளாக மதித்தார். அடுத்தது சொல்றாங்க கேளுங்க. இந்த பொருளுக்குன்னு ஒரு குணம் இருக்கான். இந்த பொருளை வந்து நல்ல வழியில தான் சேர்க்கணும். இந்த ஆறலை கள்வர்கள்லாம் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்றாங்களா, அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. இந்த பொருளுடைய குணம் என்னன்னா, அது நல்ல வழியில சேர்த்தாதான் அது தங்கும். நல்ல வழியில சேர்க்கலை அப்படின்னா அதுவே நம்ம வாழ்ற காலத்துக்கும் பகையா முடியும். நம்ம இறந்த பிறகு மறுமை இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து துன்பத்தை தருமா, அதாவது நரகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த காலத்துல வந்து ஒரு பொருள் சேர்க்கணும் அப்படின்னா அதை எப்படி அற வழியில சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தது அப்படிங்கறது இந்த பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். செம்மையின் இகந்து ஒருஇ பொருள் செய்வாருக்கு அப்பொருள் இம்மையும் மறுமையும் பகையாவது அறியாயோ. செம்மையான வழியில செல்வத்தை சேர்க்கவில்லை என்றால் அந்த பொருளே அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்குமா, சரியா? அதனால அப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை வந்து நீ விரும்பி வந்து போகணும்னு அவசியம் இல்லை. அதனால் எம்மையும் பொருளாக மதித்தீதை, நீ என்ன பொருளா பாரு, என்ன உன் செல்வமா பாரு அப்படின்னு சொல்லி தலைவி சொல்றா. நம்முள் நாம் கவவுக்கை விடப்பெறும் பொருள் திறத்து அவவு கைவிடுதல் அது மனும் பொருளே. அதாவது நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு கைகளை கோர்த்திருக்கக்கூடிய கைகளை விட்டு அந்த செல்வத்தை பெறுவதை விட நாம் சேர்ந்திருந்து உருவாக்கும் செல்வம்தான் பெரிய செல்வம் அப்படின்னு சொல்றாங்க தலைவி. எம்மையும் பொருளாக மதித்தீதே நம்முள் நாம் கவவுக்கை விடப்பெறும் பொருள் திறத்து அவவு கைவிடுதல் அது மனும் பொருளே.
அருமையான பாடல் இல்லையா? எல்லா பாடலுமே படிக்க படிக்க அழகா இருக்கு. ஆனால் இந்த சங்க இலக்கியங்களை எதுக்காக வந்து எல்லாரும் கஷ்டமான இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க, படிக்காமல் இருக்கிறாங்க, ஏதோ ரெண்டு லைனை மட்டும் படிச்சுட்டு அப்படியே கடந்து போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. படிக்க படிக்க எவ்வளோ இன்பமாக இருக்குது. படித்து பார்த்தா தான் வந்து அதோடைய ருசி வந்து தெரியும்னு சொல்லுவாங்க. நீங்களும் வந்து படித்து பாருங்கள், உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும், மேலே மேலே படிக்கணும்னு தோணும். என்ன அந்த வார்த்தைகளை சங்க காலத்தில் உள்ள வார்த்தைகள்னால நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். பொருளெல்லாம் தெரிஞ்சு அந்த பாடலோட ஒன்றி படித்தோன்னா ரொம்ப இனிமையாக இருக்கும். அடுத்தடுத்த பாடல்களை அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.